கும்பகோணத்துலேருந்து ஒரு 8.4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊர் தான் திருவிசைநல்லூர். இந்த ஊரில் உள்ள கோயில் தான் சிவயோகிநாதர் கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு பரிகார ஸ்தலமாக வந்து பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து சதுர்கால பைரவர்களும் இருக்கிறாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு எதுக்கு இந்த கோயில் வந்து பரிகார ஸ்தலமாக பார்க்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானிடம் வந்து ஒரு செல்வந்தர் வந்து தன்னை யமதர்மராஜாவிடம் வந்து காப்பாற்றுமாறு வந்து கேட்கிறார். இவரது குரலை கேட்ட நந்தி பார்த்தீங்கன்னா சற்று வந்து திரும்பிய நிலையிலே வந்து காணப்படுது. சிவபெருமான் வந்து அந்த செல்வந்தரை வந்து காப்பாற்றுமாறு இந்த நந்தியிடம் வந்து ஆணையிடுகிறார். எனவே நந்திக்கும் யமதர்மராஜாவுக்கும் ஏற்பட்ட சண்டையில் இறுதியில் நந்தியானது வெற்றி பெறுகிறது. எனவே நந்தி வந்து வெற்றி பெற்ற இடம் வந்து இந்த கோயில். இந்த கோயிலுக்கு வந்து பிரதோஷ நேரங்களில் வந்து வழிபாடு மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சகல செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அஷ்டமி தினத்தில் வந்து பைரவ வழிபாடு வந்து பலரும் மேற்கொள்கிறாங்கன்னா, இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா சதுர்கால பைரவர்கள் வந்து இருக்கிறாங்க. 4 பேர் இருக்கிறாங்க. இங்கே வந்து அஷ்டமி தினங்களில் வந்து வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக அதற்கான பலன்கள் வந்து கிடைக்கும்னு பார்க்கப்படுது. சிலரோட ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா பெண் பாவம் வந்து இருக்கலாம். அது வந்து அவர்களோட முன்னோர்கள் செஞ்ச பாவமாக கூட இருக்கலாம், இல்லை அவங்களே தெரியாமல் ஏதாவது ஒரு பாவம் வந்து செஞ்சுருக்கலாம். அந்த மாதிரி பாவம் இருக்கிறவங்க வந்து ஜாதகத்தில் பாவம் செஞ்சுருக்காங்க, பெண் பாவம் இருக்குது அப்படின்னு இருந்துச்சுன்னா அவங்க வந்து இந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு மேற்கொண்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த பெண் பாவம் நீங்கி அவங்க சிங்கிளாக இருக்கிற அவங்களுக்கு வந்து கமிட் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஸ்தலம் வந்து ஒரு பெண் பாவம் நீங்கும் ஸ்தலமாக வந்து பார்க்கப்படுது. இந்த கோயிலில் வந்து ராஜராஜ சோழன் வந்ததாகவும் அவர் வந்து குழந்தை வரம் இந்த சிவயோகிநாதரிடம் கேட்டதாகவும் கூறப்படுது. சிவயோகிநாதர் வந்து ராஜராஜ சோழனுக்கு வந்து குழந்தை பாக்கியம் அருளிய இடம் வந்து இந்த கோவில் தான். அதற்காக பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழன் வந்து இந்த கோயிலுக்கு வந்து நிறைய வந்து பொற்காசுகளை தந்ததாகவும் இந்த கோயிலை வந்து புனரமைச்சதாகவும் சொல்லப்படுது.
இந்த கோயிலில் தென் கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா லட்சுமி நாராயணர் வீற்றிருக்கிறாரு. ஹரியும் சிவனும் ஒன்றுங்கிற மாதிரி இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா லட்சுமி நாராயணரோடக்கு தனியாக சன்னதி இருக்குது. இங்கே வந்து புதன்கிழமையில் வந்து வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து திருமண தடைங்கிறது வந்து நீங்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா கோயிலோட தென்பகுதியில் இருக்கிற மதில் சுவரில் பார்த்தீங்கன்னா 700 ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு சூரிய ஒளியிலால் இயங்கக்கூடிய ஒரு கடிகாரம் வந்து அமைச்சிருக்காங்க.
கடிகாரம் வந்து சூரிய கடிகாரம். டைம் 10:50 ஆகுது. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11 o'clock கிட்ட காட்டுது.
இது வந்து பார்த்திங்கன்னா 700 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு.
பரவாயில்ல, 700 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி கடிகாரம் சூப்பரான விஷயந்தான்.
இது பார்த்திங்கன்னா ஒரு அரைவட்ட கோல் மாதிரி போட்டிருக்காங்க. காலையில் 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் டைம் இது நேரம் காட்டுற மாதிரி வந்து வடிவமைச்சிருக்காங்க.
டைம் வந்து சூரிய கடிகாரம். 10:50 ஆகுது.
இப்போ பார்த்திங்கன்னா 10:50, அதாவது 11 மணி ஆக போகுது.
ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11 கிட்ட காட்டுது.
இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 11 மணி கிட்ட காட்டுது.
பரவாயில்ல, 700 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.